தற்பொழுது கிடைத்துள்ள முக்கிய செய்தி, நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானை திருச்சி குற்றவியல் நீதிமன்ற நீதிபதி வெளியே அனுப்பிய காட்சிகளை பார்த்துக் கொண்டுள்ளோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் கோவிந்தராஜ் வழங்க கேட்கலாம். வணக்கம் கோவிந்தராஜன், உங்க விவரங்களை பதிவு செய்யலாம்.
அஸ்வினி, திருச்சி சரக டிஐஜி வருண்குமார் மீதும் அவர்களது குடும்ப உறுப்பினர்கள் மீதும் அவதூறாகவும் ஆபாசமாகவும் பேசியதாக வருண்குமார் தரப்பிலிருந்து திருச்சி குற்றவியல் நீதிமன்றம் நான்கில் மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டது. அதன் அடிப்படையில் வருண்குமார் மூன்று முறை ஆஜராகி சீமான் என்ன பேசினார், நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் நேரில் ஆஜராகி அவரது விளக்கத்தை கொடுக்க வேண்டும் என்பது குறித்த ஆவணங்கள் உள்ளிட்டவைகள் நீதிபதியிடம் காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து இந்த வழக்கு விசாரணை மூன்று முறைக்கு மேல் நடந்து நான்காவது முறையாக நடைபெறுகிறது. இந்த விசாரணையில் கடந்த முறையே சீமான் நேரில் ஆஜராக வேண்டும் என நீதிபதி உத்தரவிட்டிருந்தார். இந்நிலையில் அவர் ஆஜராகவில்லை. அதன் பின்னர் இன்று அவர் கண்டிப்பாக ஆஜராக வேண்டும் என நேற்று அறிவுறுத்தியிருந்தார். அதன் அடிப்படையில் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் இன்று நேரில் ஆஜராகினார். ஆஜராகிய பின்னர் அவரிடம் விளக்கம் கேட்கப்பட்டது. தொடர்ந்து தற்போது வருண்குமார் தரப்பிலிருந்து ஒரு நகல், அதாவது அவர்கள் கொடுத்த ஆதாரங்கள் மற்றும் வீடியோக்கள் தொடர்பான அனைத்தும் தாக்கல் செய்யப்பட்டு விட்டதா என நீதிபதி கேட்டிருந்தார். தொடர்ந்து அவர்கள் இன்னும் ஒரு ஒரு நகல் ஒன்றை கொடுக்க வேண்டும் என நீதிபதி நீதிபதியிடம் அறிவுறுத்தப்பட்டது. தொடர்ந்து அந்த நகல் கொடுப்பதற்காக சீமான் காத்திருக்க வேண்டும் என நீதிபதி அவரிடம் அறிவுறுத்தினார். அதன் பின்னர் சீமான் எவ்வளவு நேரம் காத்திருக்க வேண்டும் என சீமான் கேள்வி எழுப்பினார். தொடர்ந்து ஒரு முப்பது நிமிடம் காத்திருங்கள், நகல் வந்த பின்பு விசாரணையை அல்லது அவர்களிடம் அந்த ஆதாரங்கள் ஒப்படைக்கப்படும் என நீதிபதி தெரிவித்திருக்கிறார். இதன் காரணமாக தற்போது வழக்கு ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. அஸ்வினி.
விவரங்களுக்கு நன்றி கோவிந்தராஜ்.